யோ, ஒரு வண்டி வாங்கி கூட்டின்னு வரியா? நீ நடக்க வச்சே கூட்டின்னு வர.
உங்க அம்மா கிட்ட சொல்லி ஒரு வண்டி ஒண்ணு வாங்கி கூட.
எங்க அம்மா ரொம்ப பாவம்.
பாவமா? எல்லாத்தையும் உங்க அம்மா உன் தம்பிக்காரங்க சேர்த்து வச்சுனுக்குது.
அவங்கள பத்தி பேசலாம் உனக்கு தூக்கமே வராத.
ஆமா, தூக்கம் வராதுதான். அட யோகி உங்க அம்மா உன் தம்பியும்.
எங்க அம்மா எங்க தம்பி பத்தி பேசுறியே, உங்க அப்பா யோகியமா?
பாவம், ஒரு வயசத்தே பூச்சி எங்க உட்காந்து டீ குடிச்சுக்கிறாரோ.
காசு குடுத்து டீ குடிச்சிடுறாரு, அது ஏத்த புடிங்கி தின்னுக்குதா?
ஏன்பா என் பொண்டாட்டியை பார்த்தீங்களாப்பா?
உங்க பொண்டாட்டியா எப்படி இருப்பாங்க?
எப்படி இருந்தா உனக்கு என்ன உஷார் பண்ணலான்னு பாக்குறியா?
ஏய்
காலையிலேருந்து காணும்ப்பா என் பொண்டாட்டி.
அதாங்க எப்படி இருப்பாங்க?
என் பொண்டாட்டி என் பொம்பளை மாதிரி இருப்பா.
ஏ பெருசே, பொம்பளை மாதிரி தான் இருப்பாங்க. கருப்பா இருக்குமா, சகப்பா இருக்குமா, ஹைட்டா இருக்குமா, குள்ளமா இருக்குமான்னு கேக்குறாங்க.
ரொம்ப ஹைட்டாக இருப்பா.
காலையில எங்க போறேன்னு சொல்லிட்டு போனாங்க?
அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்க போகணும்னு போனாங்க.
ரெண்டா?
யோ, உங்க அப்பா மேல தான் சந்தேகமா இருக்குது.
ஏய், என்ன எங்க அப்பா மேல சந்தேகப்பட்டுங்கிற?
அந்த ஆளு தினம் தினம் எதனா ஒரு பொம்பளை கொண்டு வந்து வீட்டுல உட்காந்துக்கிறான்.
என் பொண்டாட்டியை பார்த்தீங்களாப்பா?
யோ, பாக்குறதுக்கே பாவமா இருக்குதுயா. நம்ம வீடு பக்கத்துல தானே இருக்குது. அந்த ஆள் எதனா கூட்டு வந்துக்கிறாருன்னு பாக்கலாம்யா.
ஏய், எங்க அப்பா மேல சந்தேகப்படாதீ.
கண்டிப்பா கூட்டு வந்திருப்பாரு, நம்பு.
நம்பரா பஞ்சம் காட்டுறேன். எங்க அப்பா அந்த தப்பே பண்ணிருக்க மாட்டாரு.
நான் 500 ரூபாய் கட்டுறேன். இந்த மாதிரி தப்பு தான் உங்க அப்பா பண்ணுவான். பெருசே, எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குது. எங்க வீட்டாண்ட வரைக்கும் வந்து பாரியா.
என் பொண்டாட்டி கட்டிடுவாங்களா?
கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனா வருமானம் தான் தெரியாது.
நான் எப்படியாவது உஷார் பண்ணி வர வச்சுக்கிறேன், என்னை கூப்பிட்டு போங்கண்ணா.
அப்ப பின்னாலேயே ஃபாலோ பண்ணு, வாயா போலாம்.
போ போ, நானும் பின்னாடியே வரேன்.
இங்க பார் பொம்மை, B B B B B.
ஏய் சூப்பரா இருக்குது.
உனக்கு எனக்குத்தான் பொருத்தம், நீ எத்தனை பேருக்கு தான் வருத்தம்.
ஏய் சூப்பரா இருக்குது.
இப்ப நான் யாருன்னு சொல்லு.
நீ மண்டை.
அப்படி சொல்லக்கூடாது, மாமான்னு சொல்லணும்.
மாமா வேலையா பாக்குறா.
ஐ, அப்படியே சொல்லக்கூடாது, மாமான்னு பாசமா சொல்லணும்.
பத்தியா, உங்க அப்பனுக்கு சர்டிபிகேட் கொடுத்தியா? அது மாதிரி ஏதோ ஒரு கேள்வி உட்காந்து பேசினுக்கிறாரு.
வா மருமகளே, வா மகனே.
ரம்யா ரம்யா, காலையிலேருந்து எங்கே போன?
ஹை மூக்கு மாமா,
காலையிலேருந்து உன்னை எங்கெல்லாம் தேட தெரியுமா?
என்ன மண்டை மாமா தான் கூட்டுன்னு வந்துச்சு.
ஏம்பா என்னப்பா வேலை இது?
உங்க அப்பா பத்தி தான் எனக்கு தெரியுமே, இப்படிதான் பண்ணுவான்.
இல்லப்பா, நான் டீ கடை மறைச்சு பார்த்தேன்னா இதுவும் என்ன பின்னால மறைச்சு பார்த்துச்சு. நான் வந்தோடனே இது வந்துடுச்சு.
நடிக்காத, நீ தான் உஷார் பண்ணி கூட்டிட்டு வந்திருப்ப. ஏமா அவர் என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
என்ன மாமான்னு சொல்ல சொன்னாரு.
பாத்தியா, உங்க அப்பனுக்கு மாமான்னு சொல்லணுமா?
ஏம்பா உன்னை நினைச்சா எனக்கு கோவம் தான் வருது.
கோவப்படாதடா, உங்க சித்தியா நினைச்சுக்கா.
ஐ நான் சித்தியா?
ஆமா, அதான் புள்ள.
ஓ, சும்மா இந்த மாதிரி உட்காந்து பேசினிக்காதப்பா. ஏம்பா பெருசு, கூட்டுமா உன் பொண்டாட்டிய?
கொடுப்பா, நாளைக்கு பேசிட்டு வரட்டும்பா.
பேசிட்டு வரட்டுமா?
யோ, உன் பொண்டாட்டியா?
பரவாயில்ல பரவாயில்ல, இங்கே தானே 5-6 நாள் இருந்துட்டு வரட்டும்.
ஏன், அதான் ஆடி மாசம் பிறகுது இல்ல, அதெல்லாம் முடிச்சுக்கின்னு வரட்டும்.
அதுவும் கரெக்டுமா, ஆடி மாதம் முடிஞ்சா வரட்டும்மா.
ஐயோ, என்ன ஒரு பேச்சு சொன்ன கூட அப்படியே சொல்ற.
ஓ பெருசு, அதெல்லாம் இருக்க முடியாது, கூட்டுன்னு போ.
1000 ரூபா கூட கூட்டின்னு போனேன்.
1000 ரூபாவா? ஏய், என்னடி கேக்குறான் இருந்தாலும்?
நான் பந்தயமே 500 ரூபாய் தான் கட்டிக்கிறேன்.
1000 ரூபா கொடுத்தா கூட்டின்னு போனேன், இல்லைன்னா கூட்டின்னு போக மாட்டேன்.
உடுப்பா, புருஷனுக்கே அக்கறை இல்லை, இங்கதான் இருக்கட்டுமே.
புருஷனுக்கே அக்கறை இல்லையா? அவனை மண்டைய வச்சுற, ஒழுங்கா அதை கூட்டின்னு போயிடு.
ரம்யாமா, காசை கருதுனே வந்து வீடு வந்து சேரு.
ஏன் தரமாட்டாங்களாமா?
வாங்க வேண்டிய இடத்துல வாங்க, சும்மா விடாத.
யோ, என்ன பேசுகிற? ஒழுங்கா கூட்டுன்னு போந்த அம்மாவை.
இப்போ கொடுத்தா 1000, அவகிட்ட கொடுத்தா 2000.
குடுக்கல என்ன பண்ணுவ?
என் பொண்டாட்டியை கத்திச்சாங்கன்னு கேஸ் போடுவேன்.
உங்க அப்பனை என்ன பண்ண தெரியாது, வில்லங்க புடிச்சுன்னு வரான் பாரு.
சின்ன பிரச்சனை பெருசாக்குறீங்களே, போறேன்றானே விடுங்களேன்.
யோ, உனக்கு வச்சு கொடு தண்டை சோறு, அதுக்கு வேற வச்சு கொடுக்கணுமா?
நான் கறி மீன் இல்லாம சாப்பிடவே மாட்டேன்.
கறி மீனா?
யோ, என்ன கறி மீனுன்னு வேற சொல்றேன்.
எனக்கு கறி மீன்லாம் ஆசை தான், உன் சாக்கில் சாப்பிடுவோம் பாரு.
களிமீன் ஆகும்போது என்னை கூப்பிடுங்க, வரேன்.
அட மூளை மட்ட மூக்கா, இப்போ உன் பொண்டாட்டி கூட்டின்னு போறே இல்ல நீ?
1000 1000 1000.
யோ, குடுத்து தொலையா, இதுங்களை வச்சு சமாளிக்க முடியாது.
ஏயா.
ரம்யா வா போலாம்.
நான் போயிட்டு வரட்டா?
போகாதே போகாதே, நீ இல்லைனா நான் இல்லையே.
உங்க அப்பன் கொழுப்பு பரன் டவுசர் மண்டி அவன இந்த பக்கெட்ல மண்டை வச்சிடுறேன்.
ஏமா ஏமா, என்னை அடிக்காத அடிக்காத,
ஏய் கே, ஏ என்ன பாக்குற? போ, உன் வீட்டுக்காரன் சொரா மூக்கனை கூப்பிட்டுக்கணும்.
அது எங்க வீட்டுக்காரர் இல்ல, மாமா.
மாமாவா? என்ன உங்க தாய் மாமாவா?
ஆஹா, அந்த மாமா இல்ல.
அதெல்லாம் சொல்லாத, வா போலாம், வேற இடத்துல பிளான் பண்ணலாம்.
பா சொராமக்கா பா.
ரொம்ப மனசு கஷ்டமாகுது.
உங்க அவனே எனக்குதான் ஏன் கஷ்டம், அப்படியே தூக்கி மேல போட்டுருவேன்.